அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேஎஸ்வி. இன்றைக்கி வீடியோவில் நான் பார்க்க போகிறேன்னா நம்மளுடைய அடுத்த பேரை பார்க்க போகிறோம். இதுதான் நம்மளுடைய அடுத்த பேர். இவங்கள இப்போ தனியாக விட்டுருக்கோம். அவங்களுடைய ஃபுட் அவங்களுக்கு இன்றைக்கி கொத்தமல்லி தழை போட்டிருக்கோம். அந்த கொத்தமல்லி தழை எப்படி சாப்பிட்றாங்க பாருங்கள். இவங்களுடைய அடுத்தடுத்த அப்டேட்டை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது நம்ம முதல்ல போட்டோம்ல, இதுதான் ஃபஸ்ட்டு பேர். அவங்களுக்கும் கொத்தமல்லி தழை வச்சுருக்கோம். அவர் எப்படி சாப்பிட்றாரு பாருங்க. இவங்களுடைய அப்டேட்டும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.